ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா பன்னீர் கைமா சப்பாத்தி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப வெரி வெரி சிம்பிளுங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வெஜிடபிள்ஸோடு சேர்த்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நூறு கிராம் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பன்னீரை வந்து லைட்டாக நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே ஆயிலில் பல்லாரி வெங்காயம் ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். நான் கொஞ்சம் நிறையவே தான் செய்கிறேன், ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி. நீங்கள் கொஞ்சமாக வேணாலும் ஒரு பல்லாரி மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுங்க, அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது கொடமிளகா ஒரு பாதி மிளகா கட் பண்ணி வச்சுங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது பீன்ஸ் கேரட்டு கொஞ்சம், இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் தனியாத்தூள். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சப்பாத்தியில் சால்ட்டு இருக்கும் நமக்கு. வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு போட்டேன். இப்போ நம்ம கொஞ்சமாக தேவையானது சேர்த்துக்கலாம். இந்த பீன்ஸ் கேரட்டெல்லாம் சேர்த்தோம்ல, அதுக்காக. இது நல்லா கிளறி விட்டுட்டு கிண்டினதுக்கப்புறம் கரண்டி எடுத்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த பீன்ஸு கேரட்டெல்லாம் கொஞ்சம் ஆயில்லையே வேகட்டும். இந்த ஆயில்லையே கேரட் பீன்ஸ் எல்லாம் ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீரை நம்ம இதில் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அது கூட நல்லா ஒன்று சேரட்டும். பன்னீர் இந்த கிரேவி எல்லாம் ஒன்று சேரட்டும். இந்த சப்பாத்தி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட் நீட்டாக. நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸில் வேணாலும், டைமண்ட் சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது சப்பாத்தி அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒன்று சேர்த்து கிளறி விட்டுருங்க.
நல்லா இது மாதிரி ஒன்று சேர்த்து கலரி விட்டுருக்கோங்க விட்டுருங்க. இந்த சப்பாத்தியில் அந்த கிரேவிலாம் நல்லா ஒன்று சேர்ற மாதிரி கலரி விட்டுருங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம சுட சுட சர்வ் பண்ணலாம். நமக்கு பன்னீர் கைமா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ஒரு சட்னியோட நீங்கள் சர்வ் பண்ணலாம். சட்னி இல்லாமல் சும்மா வேணாலும் சாப்பிட்லாம். இந்த பன்னீர் வாசனையோட செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தாங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.